இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தில்லுக்கு துட்டு மூணு பார்ட்டு Hit ஆனதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த ஒரு Comedy காம்போ தான். பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயங்கர காம்போ இருக்கும். பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா மொட்டை ராஜேந்திரருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Santhanam அண்ணனுக்கும் பயங்கரமான ஒரு காம்போ இருக்கும். பார்ட் த்ரீல பார்த்தீங்கன்னா டட் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சே கிளைமேக்ஸில் நம்ம எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிக்க வச்ச ஒரு டிடி ரிட்டர்ன்ஸை ஒரு தில்லுக்கு துட்டு டீமை இதில் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். படத்துக்கு முன்னாடி நிறைய எஃபோர்ட்ஸ் பேசி போட்டிருக்காங்க, அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. படம் போடுறதுக்கு முன்னாடி Santhanamலாம் வந்து பேசினார், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. படத்தில் அவருமே எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காரு. பட் நம்மளால் அவர் சொன்ன மாதிரி பழைய Santhanam த்தை பார்க்க முடியல, நிறைய சிரிப்புகள் வந்து இங்கே குறையுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் தில்லுக்கு துட்டு ஒன்றும் தில்லுக்கு துட்டு டூவும் பார்க்குறப்ப லைட்டாக ஒரு டர் வரும். ஏன்னா அந்த மேக்கிங் அந்த மாதிரி இருக்கும், அந்த கதையும் அது மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சேட்டு விட்டு பொண்ணை கல்யாணம் லவ் பண்ணுவார், ஒரு எஸ்டேட்டில் கூட்டு போய் கொல்றதான் பிளான். பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பே அந்த ஒரு மிஸ் மிஸ்டீரியஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டு டூவில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி பார்த்தீங்கன்னா ஒரு பேயை வந்து தன்னோட பொண்ணை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேயை கட்டியே வச்சிருப்பார். அது ஒரு பக்கம் அவுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு மிஸ்டியான விஷயமும் பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு டர்ராக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு தில்லுக்கு துட்டு அப்படியாப்பட்ட ஒரு கதைக்களத்தை வந்து இந்த படத்தில் மிஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்தது.
யோ, ஃபிளாஷ்பேக் சொல்றது ஏன் நிறுத்துன?
Sugar patient.